Hey guys, welcome back to our channel.
Welcome back to our channel. இன்னைக்கு
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பலூன் சேலஞ்ச்.
பலூன் சேலஞ்ச்.
என்ன பலூன் சேலஞ்ச், இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து
ஏழு ஏழு பலூன் எங்க கையில இருக்கு. என் கையில ஏழு பலூன் இருக்குது.
ஆஹ் என் கையில ஏழு பலூன் இருக்கு. அந்த ஏழு பலூனை யாரு ஃபர்ஸ்டா ஊதி வின் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அமௌண்ட்டும் பச்சை பச்சை மிளகாய் சாப்பிடணுன்ற ஒரு பனிஷ்மெண்ட்டும் இருக்கு.
தோத்தவங்களுக்கு பச்சை மிளகா சாப்பிடணும்.
இந்த வீடியோல ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல வந்து நிறைய என்டர்டைன்மெண்ட் ஃபன்னிஸ் எல்லாம் இருக்கும். அதாவது பலூன் ஊதும் போது இவருக்கும்
வெடிச்சா கணக்கு இல்லை, பலூன் வச்சுட்டா க- கணக்கு இல்லை.
ஆஹ் பலூன் வெடிச்சா கணக்கு இல்ல. அந்த பலூன் வெடிக்கும் போது நம்மளோட மூஞ்சில எப்படி போகுதுன்னு பாருங்க. அதுதான் இந்த வீடியோவோட கான்செப்ட். நம்மளோட சேனலை இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பலூன் ஊதிடலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
Ready, start, one two three.
Start three three.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
உடைச்சிடாத. என்னடா கட்ட முடியலப்பா. ஏ நான் ஒண்ணு முடிச்சிட்டேன், ஒண்ணு முடிச்சிட்டேன். ஏய், சின்னதா பண்ணக்கூடாது.
ஏ இல்ல இல்ல இல்ல,
பாரு, இங்க பாரு, பெருசா போகுது. சீட்டிங் பண்ற.
ஏ கட்ட முடியலப்பா. ஏ, மறுபடியும் கலந்துரு வருது.
ஆயிரம் ரூபாய் எனக்கே.
டேய் ஏய், இது எப்படி கட்டின?
ரெண்டாவது பலூன்.
ஒண்ணு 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 கம்ப்ளீட்.
ஏ ரெண்டு முடிச்சிட்டா. வெற்றி வெற்றி.
போயிடாதடா.
சின்னதா ஊதி இருக்க.
ஏய் இல்ல,
இதெல்லாம் இதெல்லாம் சீட்டிங் சரியா?
இதுக்கு இதுக்கு நிறைய டிஃபரன்ஸ் கரெக்டா இருக்கு.
புரிஞ்சு புரிஞ்சு போயிட்டு இருக்கு. ஐயோ, என் வாய் வேற கோண கோணையா டேய் டேய் வந்துருடா, ஒரே ஒரு முடிச்சுதான்டா. ஏய் மூணாவது
ஏ சின்னதுப்பா சின்னதுப்பா,
போப்பா, போ போ போ.
கமான். வாய பாருங்க, வாய பாரு, வாய.
ஆயிரம் ரூபாய் சும்மாவா?
ஏய் எப்படி நீ என்ன இவ்வளவு வேகமா ஓட்டுற? ஆ, உனக்கு என்ன எவ்வளவு பலூன் இருக்கு?
ஆயிரம் ரூபாய் மாப்பிள்ள. இன்னும் மூணு
எனக்கு இன்னும் நாலு இருக்குடா.
உடைச்சிடாத. தள்ளு. நாலு பலூன் நாலு முடிச்சுட்டேன். நீ என்ன முக்கி முக்கி
வா, எப்படி இப்படி ஊதுயா? வேற இப்படி ஊதணும், இவ்வளவு பெருசா ஊதணும். நீ ஓடு,
அவ்வளவு பெருசா கட்டு ராஜா.
கட்ட முடியலையே.
ஏய், ரொம்ப சின்னதாயிடுச்சு போ.
ஏய் இல்ல இல்ல, அடே பாரு, நான் இவ்வளவு பெருசு ஊதி, நீ அவ்வளவு பெருசு ஊதுவாங்க, ஏமாத்த கூடாது.
நான் இந்த அளவுக்கு ஊதுவேன். சரி, தட்டு பார்க்கலாம்.
ஏய் கட்டிடுறேன் பாருங்க.
ம், நானும் பாரு. டன்டனக்கிற டன்டனக்கிற டன்டனக்கிற.
நீ என்ன ஊதுறியா?
நான் அஞ்சாவது.
அடி ஏய், எனக்கு ஆயிரம் ரூபாய் ஜெயிச்சே ஆகணும்.
எனக்கு இதை விட இந்த கட்டு போடுறது என் வாய் போடுறதும் காமெடியா இருக்கு. ஏய் கொஞ்சம் காத்து எடுக்கலாம், ரொம்ப பெருசா.
ஏய் இல்ல, ஏமாத்த கூடாது.
ஏய் நான் எப்ப ஃபர்ஸ்ட் ஊதுன மாதிரியே ஊதணும்பா.
ஐயோ, முடிச்சு போடும்போது சிரமமா இருக்குது. ஏய் வெடிச்சிடாத வெடிச்சிடாத வெடிச்சிடாத.
அஞ்சாவது முடிஞ்சிருச்சு.
அது முடிச்சு போட முடியலப்பா. எப்படிப்பா முடிச்சு போடுறா சீக்கிரமா? சரி, நானும் முடிச்சு போட்டேன். சரி, முடிச்சு போட்டேன்.
எடுத்துக்கலாம் போய் ஐயோ போ. காசுல பறந்துருச்சு, பானா காத்தாடி மாதிரி பறந்துருச்சு.
ஏய், பின்னூசி எடுக்காத. வேண்டாம் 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 வேண்டாம், பின்னூசி எடுக்காத. வேண்டாம் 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 வேண்டாம். ஓகே ஓகே,
என்னோடது வருதியா?
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். ஏய், என்ன முடிச்சு போடுற? சீட்டிங் பண்ணக்கூடாது. Cheating, no cheating. அப்ப உன்னோட தூக்கிடு.
ஏய், நான் ஊதிட்டேன்ப்பா.
நீ கம்மியா ஊதிருக்கப்பா.
ஆறாவது பலூனு. ஏய் சார், நான் கம்மியா ஊதணும்.
இதை முடிச்சு போடுறதா பிரச்சனையா இருக்கு. அடி, ஏய், நான் ஊதிட்டேன்பா, காத்து தான் போயிடுச்சு. நான் என்ன பண்றது?
அதுக்கெல்லாம் இதெல்லாம் பெட்ல கிடையாது.
வேறு இப்ப ஊதிட்டேன்.
ஏய், ஆறாவது.
ஃப்ளைங்
ஏய், என்னோட பலூன்
போய் எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா. எனக்கு ஒன்றும் ரெண்டு தான் இருக்கு.
என்னோட பலூன்
ஆ, நான் எடுத்து ஊதிட்டேன்.
இப்படியே பண்ணக்கூடாது.
ஏய், வாய் பரு வாய் அனுமார் வாய். எனக்கு ஒன்றும்
என்னோட வாயில பனிக்காடி மாதிரி இருக்கு. நான் சொன்னேன், காண்டாமிருகம் காட்டேரி மாதிரி இருக்கு. அவ்வளவுதான். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
முடிச்சு போடுப்பா.
அவன் வாங்கி தந்த கரெக்டா கரெக்டா.
ஏமாத்தி சீட்டிங் பண்ணி ஜெயிச்சுட்டு. ஆ?
நான் ஒண்ணும் சீட்டிங் பண்ணலையே.
ஆ, அப்புறம் ஏ பொழைச்சு போ, ஒன்றும் விட்டுக்கா.
நான் வந்து பலூனை உடைச்சேன்.
சரி, பாதி பாதி வச்சுக்கலாம்.
பாதி பாதியில இல்ல. பச்சை மிளகா தின்னு, பச்சை மிளகா தின்னு, தின்னு தின்னு.
ஆ, சாப்பிட்டே ஆகணுமா ஃபர்ஸ்ட்?
ஏ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் எனக்கு தான் இப்ப ஆயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இவருக்கு வந்து பச்சை மிளகா தான் கிடைச்சிருக்கு. சாப்பிடு.
ஆ மோகம்
எங்க இருக்கு? நான் என்ன காம்பு எடுத்து தரட்டா?
ஃபர்ஸ்ட்ல ஏய் வேண்டாம்,
வேண்டாலாம் இல்ல, சாப்பிடு.
காரமா இருக்குமா?
போட்டினா போடு. ஆயிரம் ரூபாய் கிடைச்சிட்டு விட்டுருப்பியா நீ? தின்னு.
சாப்பிட்டே ஆகணுமா?
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் வந்து மிளகாய பச்சையா சாப்பிடுறாரு. நார்மலா வந்து குழம்புல காரம் இத்தினூண்டு கூட அப்படின்ட்டு உட்காந்துருப்ப.
அதனால தான் கேட்குறேன், சாப்பிட்டே ஆகணுமா?
சாப்பிட்டுதான் ஆகணும். போட்டினா போட்டு மெல்லு திங்கணும். நல்லா மெல்லு மெல்லு, நல்லா வாய்க்குள்ள போட்டு கத கதுக்குன்னு மெல்லு.
ஆ
அது ஏன் வாய்க்குள்ளார
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாரடா சேகர்?
வேற யாரு? நான் தான்.
தண்ணி தண்ணி எடுத்துக்கடி.
ஆ
ஆயிரம் ரூபாய் மட்டும் இப்படி ஜாலியா இருக்கும்.
ஆ ரொம்ப காரம்.
பச்சை மிளகா எரி தெரியுமா?
ஆ உண்மையான மொத்தமாக காரம்ப்பா.
உண்மையாலே மிளகா காரம் தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் பச்சை மிளகாய் சாப்பிட்றது.
கொஞ்சம் தண்ணியே வந்துருச்சு.
கண்ணால எது
கண்ணுல தண்ணியே வந்துருச்சு பாவம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
மறக்காம
ஓ பாத்து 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 பாத்து
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம
அடுத்து எந்த மாதிரி கேம்ஸ் கண்டக்ட் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா என்ன மாதிரி கேம்ஸ் பண்ணலாம், அப்புறம் வந்து என்ன மாதிரி சேலஞ்ச்லாம் பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து ஒவ்வொரு வீடியோ நாங்க வந்து போட முடியும். ஷார்ட்ஸ்னாலும் சொல்லுங்க, ஃபுல் லென்த் வீடியோன்னு சொல்லுங்க, நாங்க அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.